சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel brand.
தன்னானே தன்னானே Paints.
Sir, தமிழக அரசியல்ல 2 நாளா பயங்கர பரபரப்பா போகுது அதிமுக பாஜக கூட்டணி.
இது ஒரு ஒட்டாத கூட்டணி, சேராத கூட்டணி, இது மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, இதோடு முடிந்து போன கூட்டணி.
ம். ம்.
வெளி மாநிலத்தவர்கள் தமிழ்நாடு அரசு வேலையில் வரலாம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததே இன்னைக்கு இந்த edappadi பழனிசாமியும் ஓபிஎஸ் தான்.
அது ம்.
கடந்த 2016லேருந்து 21 வரைக்கும் edappadi பழனிசாமி ஆட்சிங்கிறது பாஜக ஆட்சி. மக்களை காமிச்சு தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கிட்டு, எம்ஜிஆரை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு, ஜெயலலிதா காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு bjp ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய பிளான்.
ம். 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 ம்.
ஆட்சி இல்லை, அது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா அந்த பேர்.
நீங்க ஒரு புதிய பேரா சொல்றீங்க. ம்.
அமித்ஷா திமுக மாறி 2016லேருந்து மாறிடுச்சு. தமிழ்நாட்டில் நம்ம ஒரு தலைவரை உருவாகணும், நம்மகிட்ட ஒரு கட்சி இருக்குது, நம்ம தான் பொதுச் செயலாளர் இல்லை அப்படிங்கிற ஒரு ஆசை வருது.
ம். ம்.
அவர் ஒரு பிளான் ஒன்று போடுறாரு.
ம்.
அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு தான் பிரதானம் அவர்களுக்கு. திமுக எதிர்ப்பை தவிர அவர்களுக்கு மேலே அகில இந்திய அரசியலோ உலக அரசியலோ அதை பற்றி அவர்களுக்கு கவலையும் இல்லை, அது தெரியவும் தெரியாது.
தெரியவும் தெரியாது.
அம்மா ஆட்சி இருக்கணும், எம்ஜிஆர் ஆட்சி இருக்கணும், நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கணும். அவர்களுக்கு அந்த குறுகிய பார்வை தான் ஒழிய அதிமுக வேணா திமுக வேணா அரசியலை விட்டே ஒதுங்கிடுவோம், இனிமேல் நமக்கு அரசியல் வேண்டாங்கிற மனநிலையில் ஒரு கூட்டம் இருக்காங்க.
ம். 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 ம்.
இதுதான் அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய மனநிலை.
ம். தெரியாது.
அதான் திமுகவுக்கு சோதனை காலம், அதிமுகவுக்கு வேதனை காலம், தமிழ்நாட்டு மக்களுக்கு வேடிக்கை பார்க்கக்கூடிய காலம் இந்த 10 மாசம்.
ம். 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 பிடி வாய்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். பத்திரிகையாளர் Zubair நம்முடன் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், தமிழக அரசியலில் 2 நாளாக பயங்கர பரபரப்பாக போகுது அதிமுக பாஜக கூட்டணி. இதுதான் வந்து தொடர்ந்து செய்தி சேனல்லேருந்து டிஜிட்டல் மீடியா வரைக்கும் செய்தியாக போயிட்டு இருக்கு. உங்களுடைய பார்வையில் முதல்ல நீங்கள் இந்த கூட்டணியை எப்படி பார்க்குறீங்க?
இது ஒரு ஒட்டாத கூட்டணி, சேராத கூட்டணி, இது மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, இதோடு முடிந்து போன கூட்டணி அப்படின்னு பெரிய நிறைய ரைமிங்க சொல்லலாம்.
ம். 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 ம்.
இது எப்படின்னா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அது ஒரு திராவிட இயக்கம், அண்ணா பெரியார் வழியில் வந்த ஒரு இயக்கம், திமுகவிலிருந்து ஒரு பிரிந்த இயக்கம். அப்படிப்பட்ட ஒரு இயக்கம் நேரடியான ஒரு மதவாத இயக்கத்தோடு மதவாத கட்சியோடு கூட்டணி அப்படிங்கிறதே முதல்ல வந்து ஒவ்வாத கூட்டணி.
ம். ம்.
ரெண்டாவது மக்கள் ஏற்றுக்கல, அதாவது ஒட்டாத கூட்டணி.
ம். ம்.
கட்சிக்காரர்கள் ஏற்றுக்கல, அதுவும் ஒரு ஒட்டாத கூட்டணி. இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில 10 மாசத்திற்கு முன்னாடி தேர்தல் வருவதற்கு ஒன்று 10 மாசத்துக்கு முன்னாடி கூட்டணியை வந்து உறுதிப்படுத்தியிருக்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை தமிழ்நாட்டுக்கு மக்களுக்கு மட்டும் கிடையாது, அதிமுக தொண்டர்களுக்கும் ஏற்படுத்தியிருக்கு.
ம். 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 ம்.
அதனால வந்து இந்த கூட்டணி வந்து வரக்கூடிய காலத்தில் இது எப்படி நகரப்போகுது அப்படிங்கிறது நம்ம கண் முன்னாடி தெரியுது.
ம்.
இப்போ என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஏன் இந்த பாஜக அதிமுக கூட்டணி இப்போ உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னா, கடந்த 2016லேருந்து நம்ம எடுத்துக்கிறோம் இந்த விஷயத்தை.
ம். ம். ம்.
2016ல அந்த அம்மையார் இறந்தவொடனே கட்சி வந்து பல பிரச்சனைகளில் சிக்குது, பல சிதறுகளாக போகுது. அப்போ முழுவதுமாக பாஜக அப்பயே தன்னுடைய அந்த அதிமுகவை தன்னுடைய கண்ட்ரோல் எடுத்தாங்க, கண்ட்ரோல் எடுத்துட்டாங்க.
டார்கெட் பண்ணிட்டாங்க, ஆ ஆ அது ம்.
கடந்த 2016லேருந்து 21 வரைக்கும் edappadi palanisamy ஆட்சிங்கிறது பாஜக ஆட்சி.
ம்.
பாஜக தான் அந்த கவர்மெண்ட் ரன் பண்ணுச்சு. edappadi palanisamy முதலமைச்சராக இருந்தார். எந்த ஒரு முடிவையும் அவரால் எடுக்க முடியாத ஒரு நிலைமையில தான் அன்னைக்கு இருந்தார். தமிழ்நாட்டினுடைய பல உரிமைகளை அந்த ஆட்சி காலத்துல தான் கையெழுத்து போட்டாங்க.
ம். ம்.
வெளி மாநிலத்தவர்கள் தமிழ்நாடு அரசு வேலையில வரலாம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்ததே இன்னைக்கு இந்த edappadi palanisamy OPS தான்.
ம்.
அதனால என்ன நடந்துச்சுன்னா, வெளி மாநிலத்தை சேர்ந்தவர்கள் தமிழ்நாட்டினுடைய அரசாங்க வேலைக்கு வந்தாங்க. அந்த சட்டங்கள் அப்போ திமுக ஆட்சிக்கு வந்தப்பறம் அந்த சட்டங்களை நிப்பாட்டி வச்சாங்க. கம்பல்சரியாக தமிழ் தெரிஞ்சால் தான் நீங்கள் தமிழ்நாட்டில் வேலை செய்ய முடியும், எக்ஸாம் எழுதணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சட்டத்தை கொண்டு வந்தாங்க.
ம்.
உதவி மின் திட்டமாக இருக்கட்டும், பல திட்டங்கள் மாநில சார்ந்த உரிமைகள் சார்ந்த பல திட்டங்களை மொத்தமாக இவர்கள் அடகு வைத்தது வந்து அந்த 4 வருட கால ஆட்சியில தான். அது முழுக்க முழுக்க பாஜக ஆட்சி தான். பாஜகவினுடைய பின்புலத்தில் அந்த ஆட்சி நடந்தது. இப்போ 2016லேருந்து அந்த கட்சி அவருடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. அது அதிமுக கிடையாது, அமித்ஷா திமுகவாக மாறி கிட்டத்தட்ட பல வருஷம் ஆச்சு.
ம். ம். நீங்க ஒரு புதிய பேரா சொல்றீங்க.
இல்லை, அது எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க இல்லையா, அந்த பேர் அமித்ஷா திமுகவை மாறி 2016லேருந்து மாறிடுச்சு. அப்போ 2016 திருப்பி 2021 சட்டமன்ற தேர்தலில் அவங்க வந்து நிற்கிறாங்க, பெருசாக வெற்றி பெற முடியல. அப்புறம் 2024 என்ன பண்ணுறாங்க, தனித்தனியாக நின்று பார்ப்போம், இந்த சிறுபான்மை வாக்குகள், தலித்து வாக்குகள், அப்புறம் கிறிஸ்தவ வாக்குகள்லாம் நமக்கு விழுக மாட்டேங்குது, நீங்கள் தனியாக நின்று வச்சு ஜெயிச்சப்பறம் ஒன்று சேர்ந்துக்குருவோம் அப்படின்னு ஒரு பிளானை போட்டு தமிழ்நாட்டில் பண்ணாங்க.
ம். ம்.
நீ எந்த பக்கம் வந்தாலும் உனக்கு ஓட்டு கிடையாது, நீங்கள் ரெண்டு பேரும் ஒன்று தான், எங்களுக்கு நல்லா தெரியும்னு தமிழ்நாட்டு மக்கள் அதையும் நிராகரித்தார்கள்.
ம்.
தனியாக நின்னப்ப கூட ஒரு சீட்டு வாங்குச்சு பாஜக கன்னியாகுமரியில்.
ம்.
சேர்ந்து நின்னப்போ அப்பயும் ஒன்றும் போடல. அதற்கு ஒரு தனியாக நிற்கிறப்பையும் அவர்களுக்கு வாக்களிக்கல மக்கள்.
ம். ம்.
அப்போ தனித்தனியாக நின்றாலும் இவர்கள் ஒரே ஆள் தான் அப்படிங்கிற தமிழ்நாட்டு மக்கள் ரொம்ப தெளிவாக புரிஞ்சுக்கிட்டாங்க.
ம்.
வரக்கூடிய 26 தேர்தலையும் அதிமுக பாஜக தனியாக நின்னா ஒரு சீட்டு கூட வர முடியாது அப்படிங்கிறது அவர்களுக்கு தெரியும் பாஜகவுக்கு.
ம். ம்.
அப்போ வேற வழியே இல்லை, நம்ம ஒன்றாவே திருப்பி கம்பெனியை ஒன்றா ஆக்கிடலாம் அப்படின்னு மெயின் பிரான்ச்சையும் மெயின் ஆஃபீஸையும் ஹெட் ஆஃபீஸையும் மெயின் பிரான்ச் ஆஃபீஸையும் ஒன்று சேர்த்துட்டாங்க. அந்த ஒன்று சேர்த்தது நிலை தான் அன்னைக்கு நடந்த அதிமுக பாஜக கூட்டணிங்கிற அறிவிப்பு. இப்போ என்னன்னா, தமிழ்நாட்டுக்கு மேனேஜராக போட்டிருந்த edappadi palanisamy என்ன பண்றாருன்னா, செகண்ட் ஆப்ஷன் எடுக்கிறார். அவர் தலைவராக உருவாகணுங்கிற ஒரு ஆசை வருது அவருக்கு. தான் மேலே இருக்கக்கூடிய அசைன்மெண்ட் கொடுத்து செஞ்சுட்டே இருக்கிறாரு. ஒரு கட்டத்துக்கு மேலே தமிழ்நாட்டில் நம்ம ஒரு தலைவராக உருவாகணும், நம்மகிட்ட ஒரு கட்சி இருக்குது, நம்ம தான் பொதுச் செயலாளர்ல அப்படிங்கிற ஒரு ஆசை வருது. அவர் ஒரு பிளான் ஒன்று போடுறாரு. bjp கழட்டி விட்டு நம்ம தமிழ்நாட்டில் வேற சில கட்சிகளை விசிகா, tvk போன்ற கட்சியெல்லாம் சேர்த்து நம்ம ஒரு தனியாக ஒரு அணி அமைச்சு நாங்கள் வந்து ஆட்சியை பிடிப்போம் அப்படிங்கிற ஒரு பிளானை போடுறாரு. இது வந்து பாஜகவுக்கு தெரியுது. பாஜக என்ன பண்ணுறாங்க, ஆல்ரெடி அவர் கூட edappadi palanisamiக்கு ரொம்ப நம்பிக்கையாக இருந்த ஆட்களை பூரா தூக்குறாங்க. தங்கமணி, வேலுமணி தூக்குறாங்க. மனக்கசப்புல இருந்த செங்கோட்டையன் தூக்குறாங்க. அப்போ ஒரு பாயிண்ட் வைக்கிறாங்க, நீங்கள் பாஜக கூட்டணிக்கு கையெழுத்து போடுறதா இருந்தால் இருங்க, இல்லையா மொத்தத்துக்கு வெளியில போயிருங்க, எல்லாமே எங்ககிட்ட தான் இருக்கு. அப்படி ஒரு நிலைமையை எடுத்தா edappadi palanisamy மட்டும்தான் வெளியில போயிருக்க முடியும், மீதி எல்லாமே அதிமுக பாஜக தான் இருந்திருப்பாங்க. அப்படி ஒரு நெருக்கடியை கொடுத்தாங்க. பல வழக்குகள் ஏற்கனவே வந்து சம்மந்தி வழக்கு, இவருடைய டெண்டர் கேஸே அங்கே இருக்கு. இன்னைக்கு அதிமுக பாஜக
இப்ப நிறைய அவர் edappadi மகனுடைய பேரும் இதுல அடிபடுது,
நிறைய அடிபடுது. பாஜக அதிமுக கூட்டணி நடக்கிற அன்னைக்கு ஒரு 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தா அதிமுக அந்த சின்னம் சம்பந்தமான வழக்கை தேர்தல் ஆணையம் வேகமாக தூசி தட்டுவது அப்படின்னு பார்க்குறப்ப எல்லா வகையிலையும் நெருக்கடியை கொடுத்து நீங்கள் உங்களுக்கு வேற ஆப்ஷனே கிடையாது, பாஜக கூட்டணி தான், நாங்கள் சொல்றதை மட்டும் செய்யுங்க அப்படின்னு அவரை இழுத்து வரப்பட்டு அன்னைக்கு உட்கார வச்சு பேசி முடிச்சு அன்னைக்கு டிக்ளேர் பண்ணிட்டு போயிட்டாங்க.
திருப்பி கலையிறாங்க. இதுதான் செஞ்சாகணும் கட்டளை இட்டாங்க.
வேற வழி இல்லை, சொல்றதை மட்டும் நீ கூட மட்டும் உட்காருங்க அப்படின்ற மாதிரி தான்.
சார், இப்போ சில தகவல்கள் வருது. இப்போ என்னன்னா வந்து edappadi யே வந்து எல்லாருமே திட்டிட்டு இருக்காங்க. ஆனா வந்து இப்போ edappadi ஒரு தனிநபர்னால இந்த முடிவை எடுக்க முடியாது நிச்சயமா. அப்போ வேலுமணியா இருக்கட்டும், செங்கோட்டையனா இருக்கட்டும், ஜெயக்குமாரா இருக்கட்டும், மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்களும் இந்த முடிவை ஏத்துக்கிட்டு தானே எடுக்க முடியும்.
பல அதிர்ச்சிகரமான தகவல்னா பலருக்கும் இந்த கூட்டணி அன்னைக்கு பேச்சுவார்த்தை கன்ஃபார்ம் ஆகிறது யாருக்கும் தெரியாது.
அப்படியா சார்?
உண்மை.
ஆ.
அதிமுக நிர்வாகிகள் பலருக்கும் தெரியாது.
ம்.
டிவியை பார்த்தா தெரிஞ்சுக்கிட்டாங்க ரெண்டு பேரும் உட்காந்துருக்காங்கன்னு, யாருக்குமே தெரியாது.
ம். ம்.
அப்போ எடப்பா அந்த கட்சி எங்கள் கட்சி, நாங்கள் தான் வச்சிருக்கிறோம் 5-6 வருஷமா, நாங்கள் சொல்கிறத மட்டும் கேளுங்க அப்படிங்கிறதான் பாஜகவினுடைய மனநிலை.
ம். ம். ம்.
அப்படித்தான் நீங்கள் வந்து கையெழுத்து வாங்கியிருக்காங்க. நீங்கள் மற்ற பிரச்சனை அவங்க உள்ளுக்குள்ளே பேசிடணும், ஏன்ட்ட வர்றப்ப சின்னமும் கட்சியும் என்கிட்ட கைக்கு வந்துடணும் அப்படிங்கிறது தான் அவங்களுக்கு பிளான். மற்ற கீழ்மட்ட தலைவர்கள்லாம் அவங்க edappadi palanisamy கடைசி நேரத்துல தான் கூப்பிட்டு வந்திருக்காங்க அந்த கையெழுத்து போடுங்கன்னு.
ம். ம். ம்.
அப்போ இது வந்து ரெண்டாம் கட்ட தலைவர்கள்லாம் தெரியுறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சார், இப்போ இந்த கூட்டணியை உறுதி செய்யறதுக்காக தான் செங்கோட்டையனை வந்து ஒரு ப்ளே பண்ண வச்சிருக்காங்களா?
ட்ரம்ப் கார்டே அவர் தான். செங்கோட்டையன் மட்டும் கிடையாது, தங்கமணி, வேலுமணி, செங்கோட்டையன் எல்லாருமே.
ம்.
நீங்கள் இல்லைன்னா edappadi palanisamy மட்டும் வெளியில் போவார், கட்சி அப்படியே இருக்கும் அப்படிங்கிற ஒரு பிளானை போட்டு அவருக்கு நெருக்கடியை கொடுத்தாங்க.
ம். ம்.
தேர்தல் ஆணையம் வழக்கு, டெண்டர் வழக்கு, தேர்தல் ஆணையம் கேஸு, சம்மந்தி வழக்கு எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சுட்டு ஒரு நெருக்கடியை கொடுத்து கையெழுத்து போடுங்க அப்படின்னாங்க.
ம். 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 ம்.
வேற வழி இல்லாமல் ஒரு கையெழுத்து போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு.
ம்.
இதற்கு பிறகு அதிமுக தொண்டர்களுடைய ரியாக்ஷன் தான் இப்போ இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் பரபரப்பாக போகுது.
ம். இல்லை, இப்போ அது ஒரு விஷயமா இருக்கு சார். இப்போ அதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப முக்கியமான தகவல் என்னன்னா, edappadiயுடைய மகன் மிதுன் வந்து நிறைய இதுல ப்ளே பண்ணியிருக்காங்கிற தகவல்லாம் வருது. அவர் ஊழல் செஞ்சிருக்காருங்கிற தகவல்லாம் வருது. அதற்கு பயந்து edappadi சரணடைந்ததா ஒரு தகவல்லாம் வருது. இவரோட ரோல் இதுல எவ்வளவு சார் முக்கியமா இருக்கு?
இல்லை, மிதுன் வந்து நேரடியான எந்த இதுலையும் சம்மந்தப்படலை. ஏன்னா அவர் பிஹைண்ட் the screen தான் இருக்கிறாரு, நேரடியாக சம்மந்தப்படலை.
ம்.
தேவைப்பட்டால் அவரையும் இந்த வழக்குகளில் நாங்கள் உள்ளே கொண்டு வருவோம் அப்படின்னு ஒரு நெருக்கடி கொடுக்கப்பட்டதாக சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
ஏன்னா நீங்கள் காசு வச்சுருக்கீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, ஆனால் சென்டிமெண்ட்னு ஒன்று இருக்குல்ல, அதை டச் பண்ணால் நீங்கள் ஏதாவது ரொம்ப முரண்டு பிடிச்சிங்கன்னா அவரையும் சில வழக்குகளை நாங்கள் இழுக்க வேண்டிய சூழ்நிலை வந்துடும்.
ம். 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 ம்.
ஏன்னா கொஞ்ச நாள் அவர் தான் பிகின் ஸ்க்ரீன் அந்த கவர்மெண்ட்டில் ஒரு பேனலாக இருந்தார்.
ம். ம்.
அப்போ அவர் அவருடைய சம்மந்தப்பட்ட இதெல்லாம் தோண்டி எடுத்து தேவைப்பட்டு அவரையும் நாங்கள் இந்த இதுகளெல்லாம் கொண்டு வந்துடுவோம் அப்படின்னு சில நெருக்கடிகள் கொடுக்கப்பட்டிருக்கு.
ம். ம். ம்.
அதனால வேறு வழியே இல்லாமல் அவர் ஒத்துக்கிற வேண்டிய சூழ்நிலை ஆயிருக்கு.
ம். தொண்டர்களுக்கே சில தொண்டர்களுக்கு தெரியல. டிவியில பார்த்து தான் அவர்களுக்கே வந்து இந்த தகவல் வந்து தெரிஞ்சிருக்கு. ஐயோ என்ன bjpயோட கூட்டணி வச்சுட்டாங்க. ஆனால் bjp வந்து கழுவி ஊத்துனதும் அதிமுக தான். இந்த எம்பி எலெக்ஷன்லாம் நம்ம பார்க்க முடிஞ்சிச்சு. ஏன்னா தொண்டர்கள் தான் வந்து ஒரு கட்சிக்கு வந்து ஒரு பலமான ஒரு வேறு. இப்போ அந்த தொண்டர்களே வந்து பலரும் அழுவக்கூடிய விஷயங்கள்லாம் நம்ம பார்க்க முடியுது. ஸோ இவர்கள் வந்து எப்படி இந்த எலெக்ஷன்ல வந்து edappadiக்கும் பாஜகவுக்கும் எப்படி வேலை செய்ய போறாங்க?
இல்லை, அதிமுகவினுடைய அடிமட்ட தொண்டர்கள், ஒரு மேல்மட்ட நிர்வாகிகள் யாருக்குமே அதிமுக பாஜக கூட்டணிங்கிறது அவர்களால் ஒன்றும் டைஜஸ்டே பண்ணிக்கிற முடியல, ஜீரணிச்சுக்கிறவே முடியல. அந்த அளவுக்கு இருக்காங்க.
ஒரு கனவா இருக்காதா?
கனவா இருக்காதா, இது நடந்து ஏன் நடந்துச்சு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியில் இருக்காங்க. அடுத்து என்ன செய்ய போறோம் அப்படின்னு அவர்களுக்கு தெரியல. பார்த்தா அதிமுகவை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு தான் பிரதானம் அவர்களுக்கு. திமுக எதிர்ப்பை தவிர அவர்களுக்கு மேல அகில இந்திய அரசியலோ உலக அரசியலோ அதை பத்தி அவர்களுக்கு கவலையும் இல்லை, அது தெரியவும் தெரியாது.
தெரியவும் தெரியாது. நம்ம ஒரு 5 வருஷம் ஆட்சிக்கு வந்தா போதும்,
போதும், நம்ம அம்மா ஆட்சி இருக்கணும், எம்ஜிஆர் ஆட்சி இருக்கணும், நம்ம கட்சி ஆட்சியில் இருக்கணும்.
அவ்வளவுதான்.
அவர்களுக்கு அந்த குறுகிய பார்வை தான் ஒழிய இன்னைக்கு நாடு என்ன நிலைமையில இருக்கு, மாநில சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எந்த அளவுல நெருக்கடி இருக்கு, இன்னைக்கு இந்தியா முழுவதும் பாஜக எப்படி ஒவ்வொரு மாநிலங்களையும் சூறையாடிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம்லாம் அவர்களுக்கு அந்த பிராட் தாட்ஸ்லாம் இருக்காது. அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுகவை வீழ்த்தணும், அதுக்கு வந்து யார் கூட போனா என்ன, எங்களுக்கு திமுக ஒழியணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல ஒரு குறிப்பிட்ட நிர்வாகிகள் அடிமட்ட தொண்டர்கள் இருக்காங்க. பெரும்பாலான நிர்வாகிகளுடைய தாட் என்னன்னா, எப்படி நம்ம வந்து பாஜகவை தூக்கி கொண்டு போய் ஓட்டு கேட்கறது, நம்மளே பாஜக கடுமையாக விமர்சனம் பண்ணியிருக்கிறோம்.
அந்த வீடியோ வேற இப்போ
ட்ரோல் ஆகிட்டு இருக்கு. 3 இது வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துக்கு எதிராக வந்து நம்ம வந்து சட்டமன்றத்தில் தீர்மானத்துக்கு வாக்களிச்சிருக்கிறோம்.
அதுல இருந்து அதிருப்தியாகி எஸ்டிபிஐ திமுக இணைஞ்சிருச்சு
வந்திருக்கு. இப்படி இல்ல வாக்களிச்சிருக்காங்க ஆதரவா.
அதுதான், அது தெரிஞ்சுதான் அவங்களும் வெளியே வந்துட்டாங்க.
தேசிய கல்விக் கொள்கையா இருக்கட்டும், அந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டமா இருக்கட்டும், டீலிமிட்டேஷனா இருக்கட்டும், தொகுதி மறுவரையா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் வந்து மத்திய அரசு கொண்டு வந்த இத்தனை திட்டங்களுக்கு நாங்கள் எதிராக மாநில அரசு சட்டமன்ற உறுப்பினர் வாக்களிச்சிருக்காங்க சட்டமன்றத்தில். இவ்வளவு முரண்பாடு ஒரு கூட்டணியை வச்சுக்கிட்டு எப்படி போய் மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்கறது, நாங்கள் எப்படி போய் கேட்போம் அப்படிங்கிற ஒரு ஒரு என்ன சொல்ற ஒரு விரக்தியில இருக்காங்க. அதிமுக தொண்டர்கள் வந்து சில பேர் வந்து அரசியலே எங்களுக்கு வேணாம், ஆனால் வந்து எப்படியா இருந்தாலும் நாங்கள் திமுகவுக்கு போய் சேர முடியாது, எங்கள் அதிமுக எதிர்த்து நாங்கள் அரசியல் பண்ணி வந்திருக்கோம் பாரம்பரியமா, திருப்பி திமுகவில் சேர முடியாது, ஏன்னா வேற கட்சி நமக்கு இல்லை, வேணாம், அரசியல் வேணாங்கிற ஒரு மனநிலையில ஒரு குரூப் இருக்கிறாங்க. ஒரு குரூப் என்ன நினைக்கிறாங்க, கொஞ்சம் பிரில்லியண்டான மெச்சூர்டான குரூப் வந்து நம்ம அண்ணன் தம்பி பங்காளி தான், அதிமுக திமுக பங்காளி தான், நம்ம பல வருஷம் நம்ம வந்து இருந்தாலும் கூட கட்சி அழிஞ்சு போல, பல முறை அதிமுக ஆட்சியில் இருந்திருக்கு, பல முறை திமுக ஆட்சியில் இருந்திருக்கு, ஆனா கட்சி வந்து டேமேஜ் ஆனதே கிடையாது, மாறி மாறி ஆட்சிக்கு வந்தே இருப்பாங்க. ஆனா இப்ப கட்சியை டேமேஜ் ஆகக்கூடிய கண்டிஷன்ல இருக்கு. அப்ப பாஜகவை ஒன்று சேர்ந்து வீழ்த்தணும், அப்ப நம்ம வலுவான கூட்டணி இருக்கக்கூடிய திமுக கூட்டணி போயிருவோம், போய் பாஜக எதிர்க்கணுங்கிற ஒரு கூட்டம் இருக்கு. இன்னொரு கூட்டம் யார் கூட சேர்ந்தாலும் என்ன,
கட்சியை இப்படி ஆக்கிட்டாங்கிற பாஜக மேல ஒரு ஆதங்கம்,
கோபம் இருக்கு, கோபம், பயங்கரமான கோபம் இருக்கு. ஒரு கூட்டம் என்னன்னா நமக்கு எப்படி இருந்தாலும் பரவாயில்ல திமுக அழிஞ்சா சரி அப்படின்னு ஒரு கூட்டம் இருக்கு. இன்னொரு கூட்டம் இருக்காங்க, அவங்க தான் வந்து ரொம்ப பரிதாபத்திற்குரியவர்கள். நமக்கு அரசியலே வேண்டாம், அதிமுக வேணா திமுக வேணாம், அரசியலை விட்டே ஒதுங்கிடுவோம், இனிமேல் நமக்கு அரசியல் வேண்டாங்கிற மனநிலையில ஒரு கூட்டம் இருக்கிறாங்க. இதுதான் அதிமுகவினுடைய தொண்டர்களுடைய மனநிலை. இது எப்படி பார்த்தாலும் அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பலகீனம் தான். இந்த அதிமுக பாஜக கூட்டணி முடிவான பிறகு ஒரே நாளில் வந்து கிட்டத்தட்ட 4% வாக்கு சதவீதம் அதிகரிச்சிருக்கு திமுக கூட்டணிங்கிற ஒரு கருத்து கணிப்பும் புள்ளி விவரமும் போட்டுட்டு இருக்கிறாங்க. இது ஒன்றும் அதிகரிக்கும் என்னுடைய பார்வை. ஏன்னா அதிமுக நீங்க பாத்தீங்கன்னா திருப்பூர்ல நடந்த ஒரு சேர்வீரர் கூட்டத்தில் முன்னாள் சட்டமன்ற
இப்ப திமுகவுக்கு வந்து ஒரு ரூட்டே கிளியர் ஆன மாதிரி ஒரு விசேஷம் சுச்சுவேஷன் இருக்குல்ல.
ஆமா, வேற ஆப்ஷனே இல்லையே. திமுக மீது ஆளும் கட்சி 5 வருஷம் இருக்கிறப்ப அந்த 5 வருஷத்துக்கு உண்டான அந்த இது இருக்கத்தான் செய்யும், ஆன்மீக மனுஷன் இருக்கத்தான் செய்யும். பட் அதை தாண்டி வேற ஆப்ஷன் கிடையாது.
அது திமுக சரியா பயன்படுத்திக்கும்னு நினைக்கிறீங்களா சார்?
தாராளமாக பயன்படுத்திக்கிறோம். சும்மாவே ஆடுவாங்க, சலம் கட்டிவிட்டா விடுவாங்களா? இது அவங்களுக்கு ரொம்ப ஒரு சாதகமான விஷயம். பட் அவ்வளோ சீக்கிரத்தில் இதெல்லாம் நம்ம பேசுகிற நமக்கு தெரிஞ்ச விஷயத்தை பாஜகவுக்கு தெரியாதா?
கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும்.
பாஜக தான் இனிமேல் நடக்க போற தமிழ்நாட்டு மக்களுக்கு திமுகவுக்கு சோதனை காலம், அதிமுகவுக்கு
ஏன்னா எந்த மாதிரியான கண்டென்ட் வருங்கிறது தெரியாது.
அதான் திமுகவுக்கு சோதனை காலம், அதிமுகவுக்கு வேதனை காலம், தமிழ்நாட்டு மக்களுக்கு வேடிக்கை பார்க்கக்கூடிய காலம் இந்த 10 மாசம்.
ம். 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 ம்.
மற்ற வழக்குகளை பூரா திமுகவுக்கு தோண்டி எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ம். இப்போ சமீபத்தில் சார், இப்போ ஜெயக்குமார் குறித்து ஒரு தகவல்லாம் வந்துச்சு. அதை அவர் வதந்தின்னு அவரும் ஒத்துக்கிட்டாரு, நான் திமுகக்கெல்லாம் போக மாட்டேன்னு சொல்லி. இப்போ தொண்டர்களே இந்த நிலைமைனா முன்னாள் அமைச்சர்கள்லாம் எந்த மாதிரி நிலைமைகள்ல இருக்காங்க சார்?
அதான் இப்போ ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் கடுமையாக bjp எதிர்த்தவர், bjp தான் தோத்து போனேன் அப்படின்னு டிக்ளேர் பண்ணவர்.
ம். ம். ஆமாம், முடிசூடா மன்னனா இருந்தான்னு சொன்னாங்க.
மனுஷா மன்னனாக இருந்தாலும் அதுக்கெல்லாம் எங்கே இருந்துச்சு நிறைய பேர் கேள்வியெல்லாம் கெட் ட்ரோல்லாம் பண்ணாங்க.
ம். ம்.
இருந்தாலும் கூட ஜெயக்குமாரை பொறுத்தவரைக்கும் இந்த ராயபுரம் தொகுதியில் ஒரு தனிப்பட்ட செல்வாக்குள்ள நபராக இருந்தார்.
ம்.
அப்படி தனிப்பட்ட செல்வாக்குள்ள நபராக இருந்துமே நான் தோத்து போனேன், அதுக்கு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மீனவர்கள் வாக்கு, இஸ்லாமியர் வாக்கு தான் பெரிய அளவில் எனக்கு இந்த மட்டும் போடலை, அதுக்கு பாஜக தான் காரணம், என் மேலே கோவம் இல்லை, நான் வச்சிருந்த கூட்டணி மேலே தான் கோவங்கிற ஒரு இதையும் பதிவு பண்ணார்.
ம். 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 ம்.
நேற்று நைட்டு புத்தாண்டு வாழ்த்து செய்தியில் ஒரு ட்வீட் ஒன்று போடுறாரு.
ம்.
பட் அதில் பார்த்தா edappadi பழனிசாமியோ எட்டலையோ இல்லாமல் நான் அம்மாவின் வழியில் என்றும் நிற்கிறேங்கிற ஒரு ஃபோட்டோவை போட்டு போடுறாரு.
ம். ம். ம்.
அப்புறம் இன்னைக்கு காலையில் வந்து நான் வந்து அம்மாவின் வழியில் தான் இருப்பேன், நான் வந்து எந்த காலத்துலையும் கட்சியை விட்டு போக மாட்டேன், நான் எப்போ கட்சியை விட்டு போகிறேன்னு சொன்னேன் அப்படின்னு ஒரே பல்ட்டியாக பரப்பாதீங்கன்னு ஒரு ஒரு டை ஒன்று போட்டிருக்க டப்புன்னு.
ம். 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 வதந்தியை பரப்பாதீங்க அப்படின்னு. ம். ம். ம்.
அப்போ அவர்களுக்கு வேறு ஆப்ஷன் கிடையாது.
ம்.
நேரடியாக திமுக எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் திமுக எதிர்ப்பு அரசியல் தான்.
ம். ம்.
இப்போ திருப்பி திமுக ரிவர்ஸில் போய் சந்திக்கிறதுக்கு சாட்சி காலம் விழுகிறது, காலில் விழுகிறதுக்கு பதிலாக சண்டக்காரன் காலில் விழுந்துருவோம் அப்படின்னு ஒரு பழமொழி இருக்கு இல்லையா?
ம். ம். ம்.
அதனால நம்ம bjpலே வேற வழி இல்லாமல் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போயிடுவோம், காலங்கள் மாறிடும்,
ம். ம். சார், சில கருத்துக்கள்லாம் வருது. ஒருவேளை திமுகவுடைய கழகத்துல ஜெயக்குமார் இணைந்தால் எப்படி இருக்குங்கிற மாதிரி.
நல்லா இருக்கும், அவர் மரியாதையாக இருப்பார், கண்ணியமாக இருப்பார், தமிழக மக்கள் அவரை வந்து வரவேற்பார்கள்.
ம். ம்.
ஒரு என்ன சொல்கிறாங்க, ஒரு மானஸ்தண்டா அப்படிங்கிற ஒரு இருக்கு இல்லையா, அந்த பேர் கண்டிப்பாக ஜெயக்குமார் கிடைக்கும்.
ம். ம்.
ஏன் இப்ப அதுதான் நான் இப்ப நீங்க சொன்ன அந்த கருத்துக்கு தான் நானும் திருப்பி இந்த கேள்வி கேட்கலான்ட்டு. இப்ப annamalai எப்படி வந்து அதிமுகவும் பாஜகவும் கூட்டணி இருந்தால் நான் மாநில தலைவர் பதவியிலேருந்து ராஜினாமா பண்ணிடுறேன், செருப்பு போட மாட்டேன்னு சொன்னாரோ அதை வந்து அவர் செஞ்சு காமிச்சிட்டாரு.
செருப்பு போட மாட்டேன்,
அந்த மாதிரி ஜெயக்குமார் செஞ்சு காமிப்பாரா அப்படிங்கிற ஒரு கேள்விகள்லாம் வைக்கிறாங்க.
ஜெயக்குமாரை பொறுத்த வரைக்கும் ஒரு மூத்த அரசியல்வாதி, பலமுறை சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, அமைச்சராக இருந்தவர், சபாநாயகராக இருந்தவர், தனக்குன்னு ஒரு மக்கள் செல்வாக்கு உள்ள நபர், சந்திக்கக்கூடியவர், எல்லாத்துலையும் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடியவர், இந்த கேள்விக்கும் ஒரு கேஷுவலாக பதில் சொல்லக்கூடிய நபர்.
ம், ம். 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 அதிக முறை பத்திரிகையாளர் சந்தித்ததும் அவர் தான் ஒரு. ம். ம். ம்.
அவர் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்காக, தன்னுடைய இமேஜை காப்பாற்றிக் கொள்வதற்காக அதிமுக பாஜக கூட்டணியில் வெளியில் வந்தார்னா தமிழகம் அவரை கொண்டாடும்.
ம். ம். ம்.
ஆனால் அவர் எந்த முடிவு எடுக்க போறாருன்னு தெரியல.
ம். ம். ஆனா சில முன்னாள் அமைச்சர்கள்லாம் வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்கிறது இல்லை இந்த 2 நாட்களா. சிலர் திமுகவை திட்டிலாம் விமர்சனம் போடுறாங்க. அதாவது மனதளவுல, அதாவது வெளித்தோற்றத்துல போடுறாங்க, ஆனா மனதளவுல இருந்து ஒரு நல்ல தகவலா வர மாதிரி தெரியல சார். இது எப்படி பாக்குறது? இந்த அமைச்சரவை கூடாரம் இருக்குமா, நீடிக்குமா, காலி ஆகுமா அதிமுகல?
அதான் சொன்னேன், அதிமுகவில் 3 கேட்டகரியில் இப்போ ஆள் இருக்காங்க.
ம்.
ஒரு கேட்டகரி வந்து இதை வரவேற்கிறாங்க, எங்களுக்கு எதாக இருந்தாலும் பரவாயில்ல திமுக கல்யாணம்.
ம். இல்ல இல்ல, நான் சொல்றது வந்து முன்னாள் அமைச்சர்கள் டீம் இருக்குல்ல.
எல்லாருக்கும் இதே மனநிலை தான், தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி எல்லாருக்கும் இதே மனநிலையில் தான் இருக்கிறாங்க.
ஆ. ம். ம். ம்.
அப்போ அவர்களை பொறுத்த வரைக்கும் சூழ்நிலையை பார்த்து தான் முடிவெடுப்பாங்க.
ம். ம்.
வேற கட்சிக்கு போகிறாங்களா, அரசியலை ஒட்டி ஒதுங்கி போகிறாங்களா, இல்லை சகிச்சு கொண்டு இந்த கூட்டணியோட டிராவல் பண்ண போகிறாங்களான்னு தெரியல.
ம். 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 ம்.
எப்படியாக இருந்தாலும் அதிமுகவில் ஒரு பெரிய பிளவு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்குது.
ம்.
பிளவு ஆல்மோஸ்ட் ஏற்பட்டுருச்சு.
ம். ம். சார், இப்போ குறிப்பா வந்து அமித்ஷா சொல்றப்ப வந்து நாங்க அதிமுகவுக்கு எந்த நிபந்தனையும் வைக்கலங்கிறாருல, அப்ப என்ன மாதிரியான நிபந்தனைகள் இருந்திருக்கும்னு ஒரு சந்தேகம் வருது.
இல்லை, நிபந்தனைகள் வைக்கலனாலே வச்சிருக்கோன்னு அர்த்தம்.
அதுதான், அது என்ன மாதிரி சந்தேகங்களா இருக்கு?
எனக்கு பொறுத்த வரைக்கும் நான் கால்குலேட் பண்ணுறது வரைக்கும் 100 சீட்டுக்கு மேலே கேட்குறாங்கன்னு சொல்கிறாங்க.
ம். ம். பிஜேபியா சார்?
bjp 100 சீட்டுக்கு மேலே கேட்குறாங்க.
ஆ. ம்.
மிச்சம் ஒரு 100 சீட்டு வந்து அதிமுக, மிச்சம் இருக்கக்கூடிய 34 சீட்டு வந்து கூட்டணி.
ம். அந்த 100 சீட்டுக்கும் வேட்பாளர்கள் பாஜகல இருக்காங்களா?
இல்லாட்டி பீகார்லேருந்து யூபிலேருந்து கொண்டு வந்து போடுவாங்க.
ம். ம். ம்.
இல்லை, அவருடைய பிளான் அப்படி தான். 100 சீட்டு வரைக்கும் நிற்கணும்.
ம். ம்.
நின்றுட்டு குறைந்தபட்சம் நம்ம வந்து ஒரு 70-80 சீட்டாக ஜெயிக்கணும். ஜெயிச்சுட்டா என்ன பண்ணலாம் அப்படின்னா, மகாராஷ்டிராவில் எப்படி ஏக்நாத் ஷிண்டேயை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு bjp ஆட்சி அமைச்சிச்சோ, அது மாதிரி edappadi பழனிசாமி அதிமுக ரெட்டலையை edappadi பழனிசாமி ரெட்டலையை காமிச்சு தமிழ்நாட்டில் ஓட்டு வாங்கிட்டு, எம்ஜிஆரை காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு, ஜெயலலிதா காமிச்சு ஓட்டு வாங்கிட்டு bjp ஆட்சி அமைக்கணும் அப்படிங்கிறது அவர்களுடைய பிளான்.
ம். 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 நேற்று திடீர்னு புகழேந்தி வந்து இனிமே அதிமுக ஒன்றிணைக்க முடியாது, விட்டுருங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் பத்திரிகையாளர் சந்திப்பை சொல்லிட்டு போயிட்டாரு. இப்போ இது ஒரு பக்கம் இருந்தாலும் சார், இப்போ சசிகலா, ஓபிஎஸ், டிடிவி இவர்களுடைய நிலை என்னவா இருக்கும் சார்? என்னவா எதிர்பார்க்கலாம் இவர்களை?
இவர்
ஏன்னா ஓபிஎஸ் வந்து தனி கட்சி ஆரம்பிக்கிறதா வந்து ரிஜிஸ்டர் பண்ணதா அந்த தகவல்லாம் வெளியே வருது. இப்போ இவங்களெல்லாம் என்ன மாதிரியான ரோல இருப்பாங்க பாஜகவுக்கு?
எல்லாருமே பாஜக கூட்டணியில் பாஜக கண்ட்ரோலில் தான் இருக்கிறாங்க.
ம்.
நேற்று டிடிவி தினகரன் நம்ம டிக்ளேர் பண்ணிட்டாரு, நான் ஒன்றும் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறேன் அப்படின்னு.
ம்.
வேறு வழி கிடையாது.
ம்.
டிடிவி தினகரன் மேலே ஏகப்பட்ட வழக்கு இருக்குது, ஏகப்பட்ட சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு.
ம். இப்போ அதுதான் இப்போ என்னன்னா, இவர் டிடிவியை ஏத்துக்கிட்டு edappadi எப்படி இந்த கூட்டணியில் நீடிப்பாருங்கிற.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறோம், edappadi ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
ம். ம்.
அப்படின்னு இவங்க ஒரு தரப்பு சொல்றாங்க.
அப்படி சொல்லுவாங்க.
ஆனா இவர்கள் வந்து நாங்க டிடிவி, ஓபிஎஸ், சசிகலா நாங்க ஏத்துக்க மாட்டோம்னு இவங்க ஒரு தரப்பு.
அதான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் அவர்கள் ஒரு அணியாக செயல்படுவார்கள்.
பேச்சு
ஒரே வீட்டுக்கு கல்யாண வீட்டுக்கு போவாங்க, சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரியான அரசியல் கூத்துகள்லாம் வரக்கூடிய காலங்கள் நடக்கும். எல்லாரையுமே பாஜக தான் கண்ட்ரோல் வச்சிருக்கு. அதனால வந்து டிடிவி தினகரன்லாம் நீ வெளியில இறங்கி போய் அமமுக வெளியில edappadi க்கு எதிராக வந்து அரசியல் பண்ண முடியும், வேற வழி கிடையாது. ஏன்னா அவர் மீது வழக்கு இருக்கு, சொத்துக்கள் ஏகப்பட்ட சொத்துக்கள் முடக்கப்பட்டிருக்கு. அப்படிங்கும் போது பாஜக நீங்க நான் சொல்றதை கேளுங்க அப்படின்றதுனால அமைதியா இருக்கு.
இது ஆனா இது ஒட்டுமொத்தமா வந்து இப்போ சில சொல்லக்கூடிய கருத்துக்களை வைத்து நம்ம பார்க்கும்போது edappadi ஒரு மிகப்பெரிய ஊழல் செஞ்சிருக்காரு, அந்த ஊழல் வெளியே வந்துடும், வெளியே தெரியப்படுத்திடுவாங்கிற ஒரு பயத்தின் அடிப்படையில ஒத்துக்கிட்டாருங்கிறது உண்மையா இதுதான்?
இல்ல இப்போ டெண்டர் வழக்கு சுப்ரீம் கோர்ட்ல பெண்டிங் இருக்கு. வழக்கு சம்மந்தி வீட்டில் ராமலிங்கம் சம்மந்தியோடைய edappadi பழனிசாமியோட சம்மந்தி ராமலிங்கம் வீட்டில் வழக்குகள் பண்ணி எல்லா ஃபைலும் டேபிள் இருக்கு. இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. இந்த மாதிரியான வழக்குகள் பெண்டிங்கில் இருக்கு, அதை காமிச்சு மிரட்டி தான் இவரை கொண்டு வந்திருக்கிறாங்க அப்படிங்கிறது எல்லாருக்குமே, தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே தெரியுமே. ஏதோ நிர்பந்தம் கொடுக்கப்பட்டு அழுத்தம் கொடுக்கப்பட்டு இழுத்து வந்திருக்கிறார் கூட்டணிக்கு அப்படிங்கிறதான் உண்மை.
அது அவரா சொன்னாதான் வெளியே தெரிய வரும்.
அவர் எப்படி சொல்லுவார்? கூட்டணிக்கு வந்த பிறகு கூட்டணி வராதவன் தான் சொல்லியிருப்பாரு. இப்போ நாங்கள் அப்படி சொன்னா அவர் எப்படி அரசியல் எப்படி செய்ய முடியும், எப்படி ஓட்டு கேட்டு போவார்? இதுக்கடையில் நேற்று ஆர் உதயகுமார் சொல்லியிருக்காரு, அதிமுக பாஜக கூட்டணி விமர்சனம் பண்ணால் நாங்கள் போராட்டம் பண்ணுவோம். உலகத்திலேயே ஒரு கட்சி கூட்டணி வச்சதுக்கு விமர்சனம் பண்ணா நீங்க பதில் விமர்சனம் பண்ணுங்க, போராட்டம் பண்ணுவோம்னு சொல்றதெல்லாம் வந்து உச்சபட்ச காமெடியா இல்லையா? இவர்களுடைய புரிதல் அவ்வளவுதான்.
சரி, இப்போ அதிமுக இது பாஜகவில் வந்து தமிழக பாஜகவில் வந்து புதிய தலைவர் போட்டிருக்காங்க, annamalai க்கு பதிலாக வந்து நயினாரை போட்டிருக்காங்க. நயினார் வந்து அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஒத்துழைப்பாக இருப்பார்? ஏன்னா அவரும் வந்து அதிமுகவில் இருந்து வந்து உடன்பிறப்பு தான். ஸோ இந்த இவர்கள் கூட அந்த காம்போ வந்து எப்படி இருக்கும் சார்? இப்போ நயினார் வந்து சிறந்த தலைவராக இருப்பாரா?
இல்லை, நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட,
ஏன்னா அவர் வந்து ஒரு பதவியேற்ற அந்த மேடையிலே வந்து பாட்டு பாடுறாரு, annamalai என் தம்பி செருப்பு போடுங்க தயவு செஞ்சு அப்படிங்கிறாரு, ஒரு சாந்தமா பேசுறாரு. இவர்கிட்ட எப்படி இந்த அரசியலை பார்க்கலாம்?
இல்லை, நயினார் நாகேந்திரனை பொறுத்த வரைக்கும் தனிப்பட்ட செல்வாக்குள்ள ஒரு நபர்.
வீரியத்தை பார்க்கலாம்.
அப்புறம் வந்துட்டு குறிப்பாக அவர் அந்த பகுதிகளில் சாதி மதங்கள் தாண்டி எல்லாரையும் உறவு முறை அழைச்சி சொல்லி பழகக்கூடிய ஒரு நபர். அதனால என்னன்னா அவருக்கு ஒரு செல்வாக்கு இருக்கு, அது மாற்று கருத்து கிடையாது. ஒரு சாந்தமான ஆள், பெரியார் அண்ணா கொள்கையில் அதிமுகவில் வந்த நபர் தான். பட் இன்னைக்கு வேறு ஒரு சூழ்நிலையினால இன்னைக்கு இந்த கட்சியில் வந்து நிற்கிறாரு. பாஜகவினுடைய அந்த அரசியலை இவர் உள்வாங்கி எப்படி கொண்டு போக போறாருன்னு தெரியல. அவரை கொண்டு வந்தது அப்படின்ற அரசியல் இருக்கு. இப்போ என்ன பண்ணாங்கன்னா 2016ல இருந்து அதிமுக யார் கை வச்சம் இருக்கு? edappadi பழனிசாமி கை வச்சார். edappadi பழனிசாமியில் யாருக்கு பிடிங்கி கொடுத்தானா பாஜக தான் கொடுத்துச்சு. அப்போ தென் மாவட்டங்கள் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தின் மேலே ஒரு கோபம் இருக்கு. அவர் என்ன பண்றாங்க, நம்ம கையில இருந்து அதிமுக பிடுங்கி edappadi பழனிசாமியில கொடுத்துட்டாங்கிற ஒரு கோபம் வந்து பாஜக மேல இருக்கு. அந்த கோபத்தை தணிப்பதற்காக அதே தென் மாவட்டத்தை சேர்ந்த முக்குலத்தோர் சமூகத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து இங்கே வந்து ஒரு தலைவராக போட்டு அதை காம்ப்ரமைஸ் பண்றதுக்கு பண்றாங்க. எனக்கு தெரிஞ்சு நயினார் நாகேந்திரன் என்ன தேர்தலுக்கு பிறகு கூட மாற்றுவதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்போதைக்கு அவர் வச்சிருக்காங்க. ஏன்னா அவர்கள் சொல்லக்கூடிய அந்த அரசியலை இவர் இங்கே முன்னிலை கொண்டு போறான்னு தெரியல.
ம்.
ஆனால் அது அவங்க பண்றது முழுக்க முழுக்க
ஏன்னா அவரே சொன்னார், ஆமா மேடையில ஹிந்தியில பேசாதீங்க, நீங்க மலையாளத்துல கூட பேசுங்கிற மாதிரி.
இல்லை, அந்த அரசியல் வந்து ஒரு வெறுப்பு அரசியல்.
ம். ம்.
அது மக்களை வெறுப்பு உண்டு பண்ணி ஒரு வன்மத்தில் கக்கக்கூடிய அரசியல் தான் பண்ணுவாங்க.
ம். ம்.
இவரை பொறுத்த வரைக்கும் தென் மாவட்டத்தை சேர்ந்தவர், எல்லாருடையும் எல்லா சமூகத்தோடையும் இணக்கமாக இருக்கக்கூடியவர்.
ம்.
இவர் சொல்லக்கூடிய அந்த அரசியலை, வட இந்திய அரசியலை இங்கே அவர் எப்படி எக்ஸிக்யூட் பண்ணுவாருன்னு தெரியல.
ம்.
அது வந்து ஒத்து போகுமாங்கிறது தெரியல.
ம். ம்.
எனக்கு தெரிஞ்சு தேர்தலுக்கு பிறகு அவரை மாத்துறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ம். ம். சார், இவ்வளவு நேரம் பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்தமைக்கு நன்றி சார்.